அதே மாதிரி நேற்று ஊர்ஜான்னு ஒரு கம்பெனி வந்தது. அந்த ஊர்ஜா கம்பெனி பீரியாடிக் டேபிள்ஸ்லேயே இல்லாத எலிமெண்ட்டை நான் டெலிவர் பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுப்பேன்னா அதை நீங்கள் நம்பினா அது உங்கள் முட்டாள்தனம். நான் சொல்கிறது புரியுதா? முன்னெல்லாம் உங்கள் வீட்டுக்கு சாமான் ஆர்டர் பண்ணால் வராத, எங்கள் வீட்டிலலாம் வரும். வீட்டில் டெலிவரி பண்ணுறவனுக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் எப்படி கொடுப்பீங்க?
ஸோ இந்த மாதிரியான இண்டிகேஷன்ஸ் எல்லாம் தெரியும்.
ஆம், நல்லா பச்சையாக தெரியும்.
அது நீங்க ஏத்துப்பீங்களா மாட்டீங்களான்றது தான் இருக்கு.
அது உங்களோட நாஸ்டாக்கில் தெரிஞ்சுது.
ம்.
டூ தௌசண்டில் விழுந்தது, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் ரிகவர் ஆச்சு. பெட் ஷாப் டாட் காம்க்குனா கொடுத்தீங்க. It is very clear when valuations grow extraordinarily high. ஐபால்ஸுக்கெல்லாம் நீங்கள் வேல்யூவேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதுதான். ஜொமாட்டோவில் அதர் இன்கம்மை தூக்கிட்டிங்கன்னா ப்ராஃபிட்டே கிடையாது.
ம்.
ஸ்விக்கி ப்ராஃபிட்டே பண்ணாது. நைக்காவோட டோட்டல் ப்ராஃபிட் பதினஞ்சு நாள் ஆஃப் ஐடிசி ப்ராஃபிட் கூட இருக்காது.
ஐடிசி. ம்.
நீங்கள் ஐடிசிக்கு முப்பது டைம் கொடுப்பீங்க, அதுக்கு முந்நூறு டைம் கொடுப்பீங்கன்னா அது உங்கள் முட்டாள்தனம். உங்கள் ஃபண்ட்ஸை எடுத்து ஃபண்ட் மேனேஜர் ஆகிடலாம்.